இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னா, அது என்ன, இது என்ன ஒரு பாபநாசம். பாபநாசத்தில் இருக்கோம். அது என்ன கோயில்? சொரிமுத்து ஐயனார் கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டாங்க. நாங்கள் உட்காந்துருக்கோம். அடுத்து கன்னியாகுமரி போக போகிறோம். என் மகளுக்கு
விளக்கமாறு அடி எடுத்துட்டு வருவாங்க. ரெண்டு செருப்படி சேர்ந்து கிடைக்கும்.
பேசாம இரு.
வர்ஷாவுக்கு மூஞ்சில செருப்படி தான் கிடைக்கும். அந்த வீடியோ எடுக்கிற பிள்ளைக்கு விளக்கமாறு தான் கிடைக்கும். இதெல்லாம் லைக் பண்ணுங்க.
இவ பேச்சு. கன்னியாகுமரிக்கு போனோடனே ஒரு லட்சியத்தோட இருக்கு நாங்கள்.
ஆமா, 5 மணிக்கெல்லாம் பேட்டு பேட்டா, அது என்னது, கோட்டு போயிரும்.
போட்டு போயிடுறேன்.
போயிரு. அங்க போய் சாமியை கும்பிட்டு வரட்டும், நம்மளுக்கு என்ன?
இல்லை, அந்த லட்சியம் இல்லை.
சொல்றதெல்லாம் நம்பாதீங்க யாரு. இந்த பிள்ளை பேசுறது பூரா பொய் தான்.
உன் அவசரத்துக்கு ஒரு அளவு இல்லடி.
எங்க போய் வந்திருக்கோம்?
வேனில் வந்திருக்கோம்.
எங்க போறோம்?
நம்மள கன்னியாகுமரி போகிறோம்.
கன்னியாகுமரியில கப்பல் இதெல்லாம் கிடைக்குமா?
இருக்கு, ஆனால் நம்ம போக முடியாது, டைம் க்ளோசிங் ஆயிரும். உனக்கு ஸ்நாக்ஸ் கிடைக்கும்.
சரி.
காலு கீழே ஒருத்தி உருண்டுக்கு போய்க்கிருக்கான்.
நமக்கு வாங்கிறோம்.
காலு கிலோ இங்க பாரு, இந்த குழந்தை காலு கிலோ உருண்டு போகுது.
ஒரு லட்சியத்தோட போறோம், காப்பி வாங்கி குடிக்கிறோம். ஒரு லட்சியத்தோட போறோம், காப்பி வாங்கி குடிக்க. இது நம்மளுக்கு வேட்டு.
என்னோட லட்சியமே நல்லா காஃபி கடை.
காப்பி தான் நல்லா அருமையா இருக்கும்.
அச்சு முறுக்கெல்லாம் நல்லா இருக்காதுங்க. அச்சு முறுக்கு பூரா இவ தான் திம்பா. அதனால அச்சு முறுக்கே வாங்க மாட்டேன்.
நல்லா நல்லா இருந்தா என்ன, நல்லா இருந்தா என்ன, நான் தின்றுவேன்.
அது இவ அச்சு முறுக்கு தின்றுவா. பக்கத்துல ஒரு மனுஷி உட்காந்து
இங்க ஃபேஷன் வந்து என்ன தெரியுமா? பால்கோவும் வடையும் இந்த ரெண்டு தான் ஃபேஷன்.
அதோட வண்டி நிழல்ல இருந்த வண்டியை தூக்கிட்டு வந்து வெயில நிப்பாட்டி விட்டு போயிருச்சு
ஃபேஷன் இதுதான்
அவ்வளோ பாரு, இடையில என்ன வச்சிருக்காங்க.
ஆனா தென்னை மரத்துக்கு காத்தாதான் அடிச்சிச்சு. உங்க உசுருக்கே ஆபத்து வந்துருக்கு.
தென்னை மர தோப்புல
என்னோட கேக்.
பசிக்கு ஆட்டையை போட்டாச்சு, புடுங்கி தின்னாச்சு. அவட்ட வந்து இதுவுமே ஒரு பாக்கெட்ல 2 பீஸ் தான் வச்சிருக்கா. அதுல ஒண்ணு நான் ஆட்டையை போட்டேன்.
இல்லைங்க இல்லைங்க, எல்லாமே நான் தாங்க திண்டேன். அது உண்மை. அதனால நாள் வந்து என்ன என் பாப்பா சின்ன வண்டி தின்னாங்க. அதெல்லாம் எங்கள்கிட்ட சொல்லக்கூடாது, அதெல்லாம் சேர்க்கக்கூடாது.
அதெல்லாம் சேரக்கூடாது. இவட்ட வந்து நான் ஒண்ணு ஆட்டையை போட்டேன், அவ்வளோதான். மயக்கம் ஆக மொத்தம் என்னை தூங்க விட மாட்றாங்க. இந்த வாண்டு வந்து படுத்துக்கிடுச்சு, இது வந்து படுத்துக்கிடுது, ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை போடுறாங்க. இன்ன வரைக்கும் இவ படுத்துக்கிட்டு எந்திரிக்க மாட்டேன்ட்டா.
SKDJ Entertainment.
இப்ப இவ வந்து நான் உன் மடியில படுத்துட்டு படுத்துக்கிட்டா. ஆக மொத்தம் என்னை தூங்க விட மாட்றாங்க. நான் எல்லாரும் ஓட போறேன். வீட்டா ஒன்றும் முடியல, தலை வலிக்குது, தாங்க முடியல. ஒரு காஃபி கடையில் நிப்பாட்ட மாட்டாங்க குடிக்க. எப்போ கன்னியாகுமரி போய் ஒரு காஃபி வாங்கி குடிக்க? ஸோ முடியல. இந்த பிள்ளை நல்லா சாப்பிட தூங்க பக்கத்தில் போட்டு உசுரை எடுக்குது, முடியல.
நான் மட்டும் உசுறு எடுக்கிறேன், என் பாப்பா
அவ பாப்பாவும் உசுர் எடுக்கிறா, ரெண்டு பேரும் உசுர் எடுத்து நான் என்ன பண்ண? எனக்கு தலை வலிக்குது. இப்போ எனக்கு காஃபி குடிச்சே ஆகணும். ஆனால் நிப்பாட்ட மாட்டேன்.
காப்பி அங்க விக்கி வாங்கி வா, ஒரு 3 கிளாஸ் வாங்கி
தலை வலிக்குது. எங்கே காஃபி விற்க? எங்கே காஃபி விற்க? கடையில். எப்போ கன்னியாகுமரி போய் ஒரு காஃபி வாங்கி குடிக்க முடியல. So tired, so tired. இன்னைக்கு ஒரு ரீல்ஸ் கூட போட முடியல.
டயர்டா போயிட்டு ஊசி.
இங்கே இருக்கோம்ல கன்னியாகுமரியில் இருக்கோம். பட் என்ன கடலில் போய் விளையாட முடியல. ஹர்ஷா இப்போ எங்கே வந்திருக்கோங்க ஹர்ஷா?
திருச்செந்தூர் கடலுக்கு வந்திருக்கோம்.
கடலில் உட்காந்து மணலில் வீடு கட்டிகிட்டு இருக்கோம். ஆனால் வீடு கட்ட முடியல எங்களால், ஏன்னா உடஞ்சி போயிடுது.
ஏன்னா இதுல தண்ணி இல்லை. அங்க போய் கட்டினா தண்ணி எடுத்து எடுத்து ஊற்றி ஊற்றி பண்ணாதான் நல்லா வரும். இங்க தண்ணி இல்லைன்னா வராது.
ம் மணி என்னாச்சு தெரியுமா? 1:30 ஆயிடுச்சு. அதனால் கடலுக்குள்ளே அலோடு இல்லை.
விடியால 8 மணிக்கு தான் அலவுடு.
6 மணி. ஐயோ, இந்த பிள்ளை இருக்கே, இந்த பிள்ளை எங்களை வண்டிலையும் தூங்க விட மாட்டுது. இந்த பிள்ளை அதை விட என்னை தூங்க விட மாட்டுது. சப்பி இங்கே வந்து கடல்னால தூங்கலான்னு பார்த்தாலும் தூங்க வருதா?
நாளா தூங்க விடாம இல்லை, நம்ம அண்ணா இப்படி எடுத்து ஊற்றி தான் நான் விளாண்டேன். ஆனால் அதுக்கு தான் அந்த சின்ன வண்டி தான் இந்த எங்கள் ஜூனியர் பெருமாவை தூங்க விட மாட்டேன்ட்டால. என்னெல்லாம் சொல்லக்கூடாது.
சப்பு சப்புன்னு அடிக்கிறா என்னைய. ஏய், எதுக்குடி என்னை அடிக்கிற?
அந்த எப்படி போட்டு இந்த ஜூனியர் பெருமா அடிக்குதா, அதனால அந்த பிள்ளை அடிக்கிறாள். ஒரு லட்டு கேட்டதுக்கு தர மாட்டேன்ட்டா. இப்படி எப்படி அடிக்க மாட்டாளையா? இதெல்லாம் நியாயமா சொல்லுங்க.
அதுக்கும் மேலே
நான் என்ன தப்பு செஞ்சேன்?
ஆக பார்த்தா 2 நாளாச்சும் தூங்கி நாளைக்கு வீட்டுக்கு போகணுன்னு முதல் வேலையா என்ன ஆனாலும் பரவாயில்ல, நல்லா சாப்பிட்டு கதவடைச்சு படுத்தா 4 நாளைக்கு எந்திரிக்க கூடாது. இந்த வாண்டுக்கு எம்பிட்டு கோவம்னு பார்த்தியா? வாயப்பாரு, மூஞ்சிய பாரு.
விட்டா மூஞ்சில அடிப்பாள, காலை கொண்டு எத்துவாள, கிள்ளி வைப்பாள, கண்ணத்தை பிடிச்சி இழுப்பாள, கண்ணை பிடிச்சி இழுப்பாள, முடிய பிடிச்சிருப்பா, எல்லாமே செய்வாள.
இதெல்லாம் செய்வா. இரு இரு, எல்லாம் செய்வா. அவளுக்கு தூக்கம் வந்துச்சுன்னா வேகமாக வந்து படுத்துக்கிடுவா. தட்டி குருவி தூங்கணும்ண்டு. அப்போ மட்டும் ஒரு அடிமை சிக்கிடுச்சுட்டு நம்மளை வெளுத்துக்கிடுவாங்க. கண்ணை பாரு, நல்லா திருட்டு முழி.
தூங்கிட்டு எந்திரிச்சு அடி அடின்னு அடிக்கிறது.
அது கண்ணை பாரு, கண்ணை பார்த்தீங்களா எப்படி திருட்டு முழி முழிக்கிறத? அப்புறம் ஆ இந்த பிள்ளைய எங்கேயா பார்த்துருக்கீங்களா?
அப்புறம் அவன் பிள்ளைய அப்படி பாருங்க, வாழ்த்து சொல்லுங்க.
தயவுசெய்து இந்த பிள்ளைய பார்த்தோன்னே அப்புறம் நினச்சிடாதீங்க. மெயின் கிரிமினல் ஆளே இந்த பிள்ளை தான். அக்கீஸ் நம்பர் 1.
சரியா?
குழந்தைய விட இது ரொம்ப அதிகமான ஸ்பெஷல் குழந்தை.
ஸ்பெஷல் குழந்தை. ஸ்பெஷல் குழந்தை.
முக்கியமான குழந்தை.
அதாவது தின்ற விஷயத்துல ஒன்றா நம்பர் கீழ். என்னது?
அச்சச்சோ, அச்சச்சோ,
கடல்.
கடலுக்கு இப்போ நாங்கள் வந்து
எங்க போற? அங்க போவோம் போவோம். அங்க ஒரு தண்ணி.
சூரிய பெருமா. இது பீச்சு சொல்லவா இதுல
அதுரா என்னதுடா? சோ குளிரும்டா, அரிக்கும். நேரம் குளிச்சோம்டா. சோ
என்னன்னா பாடு போடுறதா அதை செல்ல
கன்னியாகுமரி தான்டா. இதுக்குன்னு இல்லை, இது கன்னியாகுமரி தான். குரு அலைய பாரு விஜி, ஆக்ரோஷமா அடிக்கிறத.
இப்போ ரொம்ப நல்லா.
அதிரா கடல் ஊரு சவுண்டு.
என்ன முருகன் ஊர்வலம் வராரா வரலையா?
10 மணிக்கா?
10 மணிக்கு வந்தா பார்த்துதான் போகணுமா?
சார் நம்ம எங்கேயா போகிறோம்? அன்னதானத்துக்கு போகிறோம். எங்கே? திருச்செந்தூர் முருகன் கோயிலில் அன்னதானம். மணி எத்தனை மணி? 5:30, 5:45. ஃபஸ்ட்டு நாங்கள் அன்னதானத்தை சாப்பிட்டு வந்துட்டு சாமி பார்க்க போகிறோம். முருகனுக்கு அரோகரா. கர்சா நம்ம எங்கே இருந்திருக்கோம் கர்சா? அன்னதானம் சாப்பிட. தூக்கத்தில் இருக்கனால பேச மாட்டியா? இப்போ டைம் என்னாச்சுன்னா கரெக்டாக 9:50. திருக்கோஷ்டி பஸ் ஸ்டாண்டில் இருக்கோம். இப்போ தான் போய் சாப்பிட்டு ஹோட்டலில் நானும் என் மகளும் சாப்பிட்டு வந்தோம். என்ன சாப்பிட்டோம் நம்ம?
Chicken rice.
Chicken rice. ஆளுக்கு ஒரு சிக்கன் ரைஸ் சாப்பிட்டு வந்துட்டோம். அவ்வளோதான், டூர் முடிஞ்சிருச்சு. இந்த வீட்டுக்கு போக வேண்டியதே. நல்லா போய் வீட்டில் போய் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதான். வேறு வேலை இல்லை. பாய் எல்லாத்துக்கும், குட் நைட்.